வச்சு ஒரு சில மேஜிக் பண்ணலாம். இங்கே வந்து ஒரு கப்புள்ஸ் வச்சு ஒரு மேஜிக் பண்ணலாம். யாராவது வருவீங்களா? Couples, any couples? கப்புள்ஸா நீ தம்பி, நீ கப்புள்ஸா? இப்படி ஒரு ஆச்சரியமான வந்து விஷயத்தெல்லாம் வந்து என் முன்னாடி கண்ணு கொண்டு வராத. நான் 90s kids, இன்னும் கல்யாணம் ஆகல. ஆஹா தலைவா, ஓகே. யாராவது கப்புள்ஸ் இருக்கீங்களா இல்லை எல்லாமே சிங்கிள்ஸ் தானா? எனி கப்புள்ஸ், தைரியமான கப்புள்ஸ்? ஆ வாங்க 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 சார். இல்லை சார், அப்படிலாம் இது பண்ண மாட்டேன். நீங்கள் இங்கே உட்காந்துக்கோங்க சார். மேடம் நீங்கள் இங்கே உட்காந்துக்கோங்க. ஆடியன்ஸை பார்த்து ஸ்ட்ரைட்டாக உட்காருங்க சார். ஓகே சார், உங்கள் நேம் சார்?
Ameer.
Ameer. அவங்க பேர் sir?
Asma.
Asma, okay. Marriage date sir? என்ன சார் மேரேஜ் டேட் தானே கேட்டேன், டக்குன்னு பொசுக்குன்னு இப்படி ஒரு வார்த்தை கேட்டே தம்பி, நான் எங்கே போகிறது? சொல்லுங்க சார்.
24/6/2012.
கரெக்டா மேடம்? 10 மாற்றி சொல்லிட்டீங்களா? சரி பரவாயில்ல. ஒரே ஒரு மேரேஜ் தானே, இல்லை ரெண்டா இருக்குமோ அப்படின்னு டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம் தான். சரி ஓகே. இப்போ வந்து சாருக்கு வந்து எந்த அளவுக்கு மேடம் மேலே லவ் வச்சிருக்காங்க கண்டுபிடிக்க போகிறோம். இது தெரிஞ்சிருந்தா நான் அங்கேயே உட்காந்துருப்பேன்னு வந்து மைண்ட் வாய்ஸில் கேட்குது. சரி ஓகே, ரெடி? நான் 1 2 3 மேடம் நீங்கள் எந்திரிச்சு நிற்கணும், அதான் கான்செப்ட். ஓகேவா? நான் சொன்ன 1 2 3 சொல்லுவேன், நீங்கள் வந்து எந்திரிச்சு நிற்கணும். சார் நீங்கள் எந்திரிக்க வேண்டாம். Okay okay, ready? 1 madam 1 2 3 தான், பதட்டப்பட வேணாம். ரெடி? 1 2 3. சார் நீங்க ஏன் சார் எந்திரிக்கிறீங்க? அதுக்கு முன்னாடி நீங்க ஏன் மேடம் எந்திரிக்க முன்னாடி ஏன் சார் நீங்க எந்திரிக்கிறீங்க? பதறாம உட்காருங்க. என்னங்க நீங்க? மேடம் உட்காருங்க. சாருக்கு கான்செப்ட் இது புரியலன்னு நினைக்கிறேன். சார் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, 1 2 3 அப்படின்ன உடனே மேடம் மட்டும் எந்திரிக்கணும், நீங்க எந்திரிக்க கூடாது, அதான் கான்செப்ட். ஓகேவா? புரிஞ்சிருச்சா? ஆ புரிஞ்சிருச்சு. புரிஞ்சவங்களாம் கை தட்டலாம். Okay ready? 1 2. Sir ஏன் சார் ஏங்க ரெண்டு பேருமே வந்து தப்பு தப்பா பண்றீங்க? என்னங்க நீங்க? சரியில்லைங்க இந்த கப்பல். 1 2 3ன்னு உடனே நான் என்ன சொன்னேன், மேடம் மட்டும் எந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னேன். சொல்றதுக்கு முன்னாடியே 1 2 3 1 2 3 படிச்சீங்களா இல்லையா? நீங்க படிக்கலையா? படிச்சீங்களா? ஆ சரி ஓகே, ரெடி. இதுக்கு மேலே வந்து பாடி தாங்காது, நம்ம அனுப்பிடுவோம். Thank you sir. இருந்தாலும் எனக்காண்டி வந்து இவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ண வந்தீங்க. So thank you thank you thank you. So எல்லாருமே பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணாங்க. ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. Thank you. நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா கைத்தறி கொடுக்கலாம். ஓகே, இப்போ குட்டீஸ் வச்சு நம்ம ஆரம்பிக்கலாம். குட்டீஸ் யார் வரீங்க?
இருங்க இருங்க, பாய்ஸ் குட்டீஸ் தான் கரெக்டாக இருப்பாங்க. ஆ வாங்க தம்பி, நீங்கள் தான். இந்த மேஜிக் என்னன்னு புரியலன்னு நினைக்கிறேன். நான் ஒவ்வொருத்தரும் எல்லாரையும் வச்சு செய்யறதுக்கு வந்திருக்கேன். நான் கூப்பிடும்போது ஒவ்வொருத்தரும் வாங்க. ஆ ஓகே, இப்போ வந்து எல்லாம் கீழே போயிடலாம். நீங்கள் வரீங்களா? சரி வாங்க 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 வாங்க, இப்படி வந்துக்கோங்க. நீங்கள் உட்காந்துக்கோங்க. சேர் ஹைட்டு கூட இல்லையா? சரி ஓகே, நீங்கள் எங்கே இங்கே நின்றுக்கோங்க. ஆ ஓகே. ஸோ இப்போ என்னன்னா, உங்கள் கையில் வந்து கண்ணுக்கு தெரியாமல் ஒரு பலூன் இருக்குது, ஓகேவா? இப்படி பிடிச்சிக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிக்கோங்க. இப்படி பலூன் வந்து இப்படி ப்ளோ பண்ணி நாட் போட்டு வச்சுக்கோங்க, இப்படி பிடிச்சிக்கோங்க. ஓகே, தமிழ் தெரியுமா? ஆ ஓகே, சந்தோஷம், எனக்கு அது மட்டும் தான் தெரியும். ஓகே, இப்படி பிடிச்சிக்கோங்க. 1 2 3 அப்படின்னா இப்படி குத்தணும். உங்கள் கையில் ஒரு ஊசி இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க. ஆ ஓகே, 1 2 3 அப்படின்னோடனே நீங்கள் குத்தணும். ரெடியா? ரெடி, 1 2 3. தம்பி நீ ஏன் தம்பி பதறி போய் எந்திரிக்கிற? ஏன்னா சேரையை ஊத்து ஊத்து பாக்குற? சேர்ல என்ன இருக்கு? நான் இன்னும் கான்செப்டே முடிக்கலையே. அவன் சொல்லி கொடுத்துட்டு வரதுக்குள்ளே நீ என்ன பதறி போய் எந்திரிக்கிற? ஏன்னா பின்னாடியே கை வைக்க, கையிடுறா. லேடிஸ்லாம் இருக்காங்க, பின்னாடிலாம் கை வைக்க கூடாது. இங்க வாங்க, இந்த சேர்ல உட்காருங்க தம்பி, உட்காருங்க. எதுவுமே பண்ணலையே தம்பி. தம்பி உட்காருங்க தம்பி, உட்காந்து நான் மேஜிக் பண்ணி வீட்டுக்கு பேமெண்டோட போனாதான் தம்பி ஜாலியா இருக்கும். ஏன் தம்பி என்ன ஆச்சு? என்னதான் ஆச்சு உனக்கு? ஏன் தம்பி இப்போ அட்டென்ஷன் இல்லாம நிக்கிற? இவர் சரிப்பட்டு வர மாட்டார்னு நினைக்கிறேன். தம்பி நீங்க வாங்க, நீங்க எப்படி கீழே போயிருங்க, அவ்வளோதான் இனிமேல். ஆ நீங்க வாங்க தம்பி, உட்காருங்க ப்ளீஸ். இடம் நல்ல வேலை எதுவும் தெரியல தம்பிக்கு. இங்க பாருங்க, ஒரு கன்னு இருக்கு. இந்த கன்னில் ஒரே ஒரு புல்லட் இருக்கு, ஓகேவா? இதை மட்டும் அப்படியே நான் வந்து இப்படி ஷூட் பண்ண போறேன். அப்படியே வச்சு. ஏன் தம்பி என்னாச்சு? ஏன் அமைதியாவே இருக்க? அவன் வந்து வேற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தா நீ அமைதியாவே இருக்க, என்னாச்சு? வேற எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க ஜாலியா. ஏன் தம்பி ஏதாவது பேசுங்க தம்பி. தம்பி வந்து இந்த ஷோ முடிகிற வரைக்கும் பேச மாட்டார் உங்களுக்கு. நீங்க ஏதோ மௌனம் வருதுன்னு நினைக்கிறேன் அவரு. வேற யார் வரீங்க? இருங்க, ஃபர்ஸ்ட் கை தூக்கணும். இருங்க இருங்க இருங்க, வேகமாலாம் ஓடி விடக்கூடாது. சரி இருங்க, வேகமா வந்துட்டாரு. அங்க ஒயர்லாம் இருக்கு, நீங்க இங்கிட்டு வாங்க. அப்படி அங்க நிக்க கூடாது, அங்க நிக்காதீங்க, இங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன் நான். அங்க கரண்ட்லாம் இருக்கு, பார்த்து நில்லுங்க. அந்த சேர்ல உட்காந்தா மேஜிக் பண்ண முடியாது. நீ கிளம்பு தம்பி. நீங்க தம்பி போங்க தம்பி, நீங்க வாங்க தம்பி. இந்த சேர் இருந்தா தானே உட்காருவ நீங்க. சேரே வேண்டாம், உட்காருங்க தம்பி. யார் வரீங்க? நல்லா கேட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து கணக்கு வாத்தியார் மாதிரி நல்ல எக்ஸ்பிளனேஷனோட இந்த மேஜிக்கை பண்ணுவேன். இதுக்கப்புறமா யாராவது வரீங்க அப்படி என்ன பொசிஷன் இது? நல்லா உட்காரு தம்பி. வேணாம், ஏன் தம்பி வந்தீங்க? வேற யாராவது வருவாங்கல்ல, வேற யாராவது வரீங்களா? அங்க பாருங்க, சொன்ன அப்படி ம், ம் அப்படின்னு சொல்லுங்க அங்கிள் அப்படின்ட்டு ரெடியா இருக்காங்க. உட்காருங்கன்னா உட்காருங்க, இல்லைன்னா நெக்ஸ்ட் வேற யாராச்சும் பண்ணிடலாம். ரெடியா தம்பி? ரெடின்னு தானே தம்பி கேட்டேன். ரெடின்னு கேட்டதுக்கு ஏன் தம்பி இப்படி பதறீங்க? ஏன் பதறீங்க? பதறாதீங்க. ஏன் தம்பி குலுங்கி குலுங்கி சிரிக்கிற? அந்த அளவுக்கு நான் ஏதாவது கிச்சு கிச்சு முட்டினா என்ன? நார்மல் சார் தான் தம்பி. யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்டீங்க? நார்மல் சார். எல்லாருக்கும் வந்து இது வரைக்கும் சேர் இருக்கா? உங்களுக்காண்டி நான் வந்து குஷன் போட்ட சேர், ஜாலியா இருக்கு இதுல உட்காந்தா. தம்பி நீங்க வாங்க, அவர் சரிப்பட்டு வர மாட்டார், நீங்க வாங்க தம்பி. இல்ல ஓகே தம்பி, நான் வாங்கும்போது உட்காந்துல பார்த்தோம் வாங்கினேன். இது சரிப்பட்டு வருமா வராதா? எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம வீட்டுக்கு போகலாமா போக முடியாதா? ரெடியா? நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா? சரி ஓகே. இங்க வந்து ஒரு கண்ணுக்கு தெரியாம ஒரு த்ரெட் இருக்கு. இந்த த்ரெட்டை வந்து ஒரு ஹேர்ல அப்படியே கனெக்ட் பண்ணிட்டு நான் உனக்கு ஏதாவது பண்ணேன்னா? எதுவுமே பண்ணல. நீ ஏன் பதறி போய் எந்திரிக்கிற? எனக்கு பதறுது. வேற யாராவது கொஞ்சம் இருங்க, இருங்க, இல்லை கொஞ்சம் பெரிய பசங்களா, பெரிய பசங்களை யாராவது? எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சரிங்க, சிங்க பெண்கள் யாராவது இருக்கீங்களா? சிங்க பெண்ணே அப்படின்னு டிஜே சாங் போடுவார் பாருங்க. அப்படி போட்டோடனே ஒரு கேர்ள் வருவாங்க பாருங்க அப்படியே. ஆ வாங்க மேடம், நல்ல ஒரு கைத்தறி கொடுங்க. நீ என்ன அப்படியே வந்து தெரியாம கீழே பேரு சாக்லேட் அந்த போட்டாலே ஒரு மாதிரி ஆகும். தலைவா மேஸ்திரி செட்டியோட வந்து தமிழர் பண்பாடு மாதிரி வந்திருக்காங்க. உட்காருங்க தலைவா. தலைவர் கண்டிப்பா எந்திரிக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கெத்தா அங்க ஒரு டிஸ்கஷன் போயிருக்கும். மச்சான் நீ போற என்னாலும் சரி அந்த சேர்ல இருந்து நீ எந்திரிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏதாவது பெட்டு கிட்டு கட்டியிருப்பாங்க. ரெடி, 1 2 3. ஆஹா, சொன்ன மாதிரியே வேற லெவல்ல கெத்தா நல்ல கை தர கொடுங்க மக்களே. வேற லெவல் தலைவா, பயங்கரமான ஒரு ஸ்டாமினா. முடியல என்னால. நான் ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டாலே கதர் கதர் கதறி அந்த சேர்ல உட்காந்தா. நீங்க வேஷ்டி கட்டிட்டு அழகா வந்து கேஷுவலாக உட்காந்துருக்கீங்க. சூப்பர். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் மேட்சுக்கு போயிடலாம். ஸோ நல்ல ஒரு கைத்தறி பண்ணலாம். நீங்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்க.
Chez les deuils, car les problèmes ne viennent pas seuls. Qui dit crise, dit monde, dit famine, dit tiers-monde, qui dit fatigue, dit réveil, encore sourd de la veille. Alors on sort pour oublier tous les problèmes. Alors on danse.
Are you ready?
காமிச்சிரு, எல்லாத்தையுமே காமிச்சிருங்க, நான் திரும்பிக்கிறேன். காமிச்சிட்டிங்களா? ஓகே, எல்லாருமே பார்த்துட்டாங்களா? ஜஸ்ட் நான் டர்ன் பண்ணலன்னா சொல்லுங்க, நான் திரும்பிட்டேன். ஓகே ஓகே, ஜஸ்ட் இந்த கார்டை வந்து இதோட மிடில் நான் இன்சர்ட் பண்ணால் அந்த கார்டை கொடுத்துருங்க மேடம். ஓகே, ஜஸ்ட் இதோட மிடில் நான் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறேன் நான். ஓகே, ஜஸ்ட் இதோட டாப் கார்டு தான் எடுக்கிறேன் நான். எடுத்துட்டு ஜஸ்ட் ஜம்ப் மேலே வர வாய்ப்பு இல்லை, பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஓகேவா? ஓகே, ஜஸ்ட் ஸ்னாப் அப்படின்னா போதும். Then Jack clover is coming, correct? Okay, so இந்த கார்டை வந்து நான் ஜஸ்ட் இப்படி வச்சுக்கோங்க சார். உங்கள் கை இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, இல்லை இல்லை, அந்த கை. Okay, jack of clubs. Okay, சாட்டை வந்து நான் கொடுத்துறேன் நான். ஜஸ்ட் இந்த கை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க சார். ஓகே, ஸோ இங்கே வந்து என்ன கார்டு இருக்குன்னா it's a five clubs. Okay, தெரியுதா எல்லாருக்குமே? It's a five clubs. Okay, so இதை வந்து நான் உங்கள் கையில் நான் வந்து கொடுத்துட்றேன். நீங்களும் உங்கள் எப்படி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, So வந்து என்னென்னா, எவ்வளோ வருஷமா சார் மேரேஜ் ஆனிச்சு? 10 வருஷமாச்சு. ஓகே. இங்கே வந்து நான் ஜாக் கிளப்ஸ் கொடுத்துருக்கேன். இங்கே வந்து 5 கிளப்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ளே மனசுக்குள்ளே பரிமாறி இருப்பீங்க. அந்த மாதிரி வந்து ஒரு மேஜிக் தான் இது. ஸோ இங்கேருந்து கார்டை எடுத்து ஜஸ்ட் நான் இங்கே த்ரோ பண்ணிட்டேன். இங்கேருந்து கார்டை எடுத்து ஜஸ்ட் இங்கே த்ரோ பண்ணிட்டேன்னா நம்ப முடியுமா? நம்ப முடியாது. உங்கள்கிட்ட ஜாக் கிளவர் தான் இருந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க, 5 கிளப்ஸ் இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க. ஸோ இங்கே வந்து ஜாக் கிளப்ஸ் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை மேடம், நீங்கள் வந்து இப்போதைக்கு ஜஸ்ட் பிளைன் கிஸ் வந்து எப்படி கொடுங்க மேடம் அவங்களுக்கு, சும்மா மேஜிக்கில் தான். ஓகே, ஜஸ்ட் நான் அதை வந்து இப்படி கேட்ச் பண்ணிட்டேன். ஓகே, ஜஸ்ட் நான் இப்படி த்ரோ பண்ணுறது நீங்கள் ஸ்டாப் சொல்லுங்கள். Say stop anywhere. Okay, just throw it. Say stop. இல்லை இல்லை, நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். Okay, say stop. Stop. Just இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தென் கிஸ் வந்து இங்கே இருக்கும், தெரியுதா?
தோட்டக்கலை துறையால் நடத்தப்படும் காய்கறி பழ விற்பனையைத் தாண்டி இப்பூங்காவின்
ஸோ மறக்க முடியாத ஒரு moment. Thank you, thank you, thank you. Okay.